மனுஷன் பேசுவானா? நாலு வார்த்தை சந்தோஷமா பேசணும்னு வந்தா கூட எப்படிடா விரட்டி முடுக்கலான்னு விரட்டுவேன். எப்பா பாரு, மூஞ்ச பணங்கா தூக்கி வச்ச மாதிரி அப்படியே உருன்னு உட்கார்ந்துட்டது. சீ, உன் முகத்துல முழிக்கிறதுக்கு சும்மா கிடக்கலாம்.
ஆமா, இவர் அப்படியே சிரிச்ச மாமும் சீதேவியமா இருக்காரு. நீரு என்ன சொல்றீராக்கும்? ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் ஒண்ணுனா தூக்கி ஓடி ஓடி சமக்கிறது. நீங்க வீட்டுல இருக்கிறவள ஒரு மனுஷியா மதிக்கிறது கூட கிடையாது. எனக்கு என்ன இருந்தா அப்படித்தான் இருப்பாவோ. உமரை கெட்டின நாள்ல இருந்து இன்னைய நாள் வரைக்கும் நான் என்ன சந்தோஷத்தை கண்டேன்? எப்பவாது அன்பா நாலு வார்த்தை பேசியிருப்பேரா? அடுத்தவன் பொண்டாட்டினா மட்டும் நல்லா விழுந்து விழுந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறது, தான் பொண்டாட்டிய மதிக்கிறது கூட கிடையாது. எல்லாருக்கும் அடுத்தவன் பொண்டாட்டினா தான் பிடிக்குது, தான் பொண்டாட்டிய யாருக்கு பிடிக்குது? வாட்ஸ்அப்ல உட்காந்துட்டு எவ்வளோ ஒருத்திக்கு குட் மார்னிங் அனுப்புறது. இங்க வீட்டுல வளைய வளைய வேலை செய்யறவளுக்கு என்னைக்காவது குட் மார்னிங் சிரிச்ச முகத்தோட சொல்லியிருப்பேடா?